வணக்கம் தமிழர்களே. கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒருத்தரோட கதைச்சேன் நான். எழுமான் சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்க அவர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். ஏன் தம்பி இந்த சீக்கியங்கள் தங்கட இனமாக ஒற்றுமையாக இருக்கிறாங்க, ஜூயிஸ்காரங்கள் யூதர் இனமும் தங்கட இனமாக ஒற்றுமையாக இருக்கிறாங்க, ஏன் இந்த தமிழர்களால் ஒற்றுமையாக இருக்க முடியல? அது ஒரு சரியான டீப் கொஸ்டின் உண்டு. என்னென்று மற்ற இனங்களால் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது இலகுவாக, எங்கட இனத்துக்கு ஏன் அது இலகுவாக வருது இல்லை? இதில் ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது. அது என்னென்றா மதம். அதாவது அவங்களுக்கும் மொழி இருக்குது, எங்களுக்கும் மொழி இருக்குது, நாங்களும் தனி இனம், அவங்களும் தனி இனம். ஆனால் அவங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு மதம் தான் இருக்குது, எங்களுக்கு தான் பல மதங்கள். மதம் சம்பந்தமாக கூடுறோமோ மற்ற நிகழ்வுகளுக்கு கூடுற இடமோ எல்லாமே ஒரே சிந்தனையாக இருக்குது. என்னடா உண்ட கடவுள் தான் கடவுள், எந்த கடவுள் கடவுள் இல்லையா அப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கே அங்கே இடம் இல்லை. எல்லாம் ஒரே சிந்தனையாக இருக்குது. உண்மை என்னென்றா கடவுளே இல்லை. இந்த கடவுளே இல்லைன்றது போட்ட பதிவு தான் இந்த கருத்து. இந்த தமிழீழம் என்று அமைகிறேன்டா, தமிழீழம் அமைஞ்சா பிறகும் சண்டை பிடிச்சி பிரிஞ்சு பேர்ந்து அதுக்குள்ள பிரிஞ்சு நாடு நாடாக போகாமல் பிரியாமல் இருக்கணுமெண்டா உண்மையிலே கடவுள் இல்லை என்ற கான்செப்டை தான் தமிழீழம் ஃபாலோ பண்ணணும். ஆனால் என்ன சொல்லுங்க, இப்போ கடவுள் இல்லை என்று சொன்னால் இருக்கிற மற்ற நாலு மூன்று மதமோ நாலு மதக்காரங்க எல்லாரும் சேர்ந்துருவாங்க. சேர்ந்து ஐயோ இவன் தான் கூடாண்டுவாங்க. அப்போ முதல்ல அதை செய்ய இயலாது. தம் கடவுள் இல்லை என்று சொல்லி ஒரு ஸ்டேட்டை உருவாக்கலாம். ஏன்னா ஏற்கனவே கன பேர் மதங்களோடு இருக்கிறாங்க. ஸ்டேட்டுக்கும் ரிலீஜனுக்கும் ஒரு பெரிய செப்பரேஷன் உண்டு பண்ணணும். அதாவது அரச பணிகளுக்கும் சமய இதுகளுக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது. அது எப்பவுமே தள்ளி வச்சிருக்கணும். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது. அதை பற்றி தொடர்பு வேற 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 மாதிரி ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தால் கூடி அதை தடுத்து நிறுத்துகிற மாதிரி தான் இந்த சட்டங்கள் அமையும். முதலாவது எந்த மத சம்பந்த இதுகளுக்கும் government நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் அப்படி டேக்ஸ் பெனிஃபிட் அப்படி என்று ஒன்றுமே கொடுக்கக்கூடாது எந்த மதத்துக்கும். பாடசாலையில் சமயத்தை பற்றி படிப்பிக்கவே கூடாது. எந்த சமயமாக இருந்தாலும் படிப்பிக்கக்கூடாது. ஏன்னா பாடசாலை வந்து அறிவு சார்ந்த பட்டறை, மதம் வந்து நம்பிக்கை சார்ந்தது. அதை ரெண்டையும் கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணி பிள்ளைகளுக்கு இப்போவே நாங்கள் பழக்கக்கூடாது. ஓ அது உண்மைதான்ன்ற மாதிரி வரக்கூடாது. லாங் டேர்ம் ஃபியூச்சர் விஷன் வந்து எப்படி இருக்கணும்னா தமிழீழத்தில் மதத்துக்கு ஒரு பெரிய முக்கியத்துவமே கொடுக்காம இருக்கணும். இந்த சீனா மாதிரி எக்ஸாக்ட்லி. அப்போ அந்த சின்ன பிள்ளையிலே தான் நாங்கள் தொடங்கணும். இடை இப்போ இருக்கிறாக்களை மாற்றிடலாம், அது சின்ன பிள்ளையிலேயே அதை மாற்றிட்டோம்னா அடுத்தடுத்த ஜெனரேஷனில் அது அப்படி வரும். எந்த ஒரு மதகுருவும் அரசியலில் ஈடுபடக்கூடாது. அரசியலில் ஈடுபடுறேன்டா அவர் அந்த மதகுரு என்ற தானத்தை ராஜினாமா செஞ்சுட்டு தான் வரணும். அவர் அந்த மத உடுப்போட அப்படியெல்லாம் வந்து கதைக்க இயலாது. மதகுரு என்ற அந்த ஒரு புனித தானம் அங்கே அரசியலில் கிடைக்கக்கூடாது அவருக்கு. சமயம் தவிர்ந்த வேறு எந்த அமைப்புக்கும் சமய பேர் வரக்கூடாது. அதாவது ஹிந்து ஆர்கனைசேஷன் அல்லது முஸ்லீம் ஆர்கனைசேஷன் அப்படி என்ற ஒரு பேரே வரக்கூடாது. எந்த ஒரு செய்தி நிறுவனமும் ஒரு பார்ட்டி வந்து ஓ இது ஒரு ஹிந்து மெஜாரிட்டி பார்ட்டி அல்லது முஸ்லீம் மெஜாரிட்டி பார்ட்டி அப்படி என்று சொல்லவே கூடாது. கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது ஒரு அரச சார்பாக ஒரு சமய விழாவுக்கோ சமய சடங்குகளுக்கோ போகக்கூடாது. நீங்கள் பர்சனலாக போகலாம், ஆனால் அந்த அரச சார்பாக ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்திருக்காருன்னு போகக்கூடாது. இது வந்து உள்நாட்டுக்கு மாத்திரமில்லை, ஈவன் வட்டிகானில் போப் செத்தா கூடி இந்த தமிழீழ அரசு சார்பாக என்று ஒருத்தர் போகக்கூடாது. அவர் தண்டை பர்சனலாக போகலாம், அவற்றை சொந்த காசை செலவழித்து போகலாம். ஆனால் அரசு சார்பாக அரச பணத்தில் போகக்கூடாது. எந்த ஒரு மத குருவும் அரசியலை பற்றி கருத்து சொல்லக்கூடாது. அதாவது இந்த பார்ட்டி செய்கிற சரியில்லை, அந்த அரசியல் செய்கிற சரியில்லை, ஆளுங்கட்சி செய்கிற சரியில்லை, எதிர்கட்சி செய்கிற சரியில்லைன்ற ஒரு கருத்தே சொல்லக்கூடாது. எந்த மத குருவும் அப்படி சொன்னாருண்டா அவற்றை அந்த லைசன்ஸை ரத்து செய்யணும். அவர் அப்படி இல்லைன்னு சொல்லி என்ன எதுன்றாருண்டா அவர் வச்சிருக்கிற அந்த கோயிலோ சர்ச்சோ டெம்பிளோ அந்த அதுன்ற லைசன்ஸ் கூடி சஸ்பெண்ட் பண்ணணும். அதை முழுசாக அரசு அபகரிக்கணும். ஏன்னா இவருக்கு அரசியலில் வர்றதுக்கு தேவையே இல்லை. இவர் ஒரு மத சம்பந்தமாக கடவுள் சம்பந்தமாக போகிறவருக்கு அரசியலை பற்றி கதைக்கவே கூடாது. தைப்பொங்கலும் தமிழர்கிட்ட சித்திரை ஆண்டு பிறப்பும் எல்லா தமிழர்களாலையும் கொண்டாடணும் என்று என்கரேஜ் பண்ணணும். அதாவது மதம் கடந்து எல்லா மதத்துலேயும், அதாவது கோயிலில், சர்ச்சில், மொஸ்கில் எல்லா இடத்துலையும் அதை கொண்டாடணும்ன்றதை என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா இது வந்து தமிழர்கள்ன்றதான் ஒழிய இது உண்மையிலே மதம் சம்பந்தமான அற்று. அது பிறகு இவங்கள் மதத்தை அதுக்குள்ள கொண்டு வந்து பூத்திட்டாங்களே ஒழிய உண்மையிலேயே அது தமிழற்றதான். இதே மாதிரி தான் அந்த பொட்டு வைக்கிறது, சாரி உடுக்கிறது, தாலி கட்டுறது, இதெல்லாம் தமிழற்ற மரபு. இது ஒரு மதம் சார்ந்ததே அல்ல. இதுகளெல்லாம் எல்லாரும் செய்யணும். ஏன்னா தமிழர் என்று நாங்கள் எங்களோட ஐடென்டிட்டியை திரும்ப நாங்கள் மீண்டும் கொண்டுறோம். ஏன்னா நாங்கள் மதத்தின் பால் ஈர்க்கப்பட்டு தமிழன் என்ற ஐடென்டிட்டியை லூஸ் பண்ணி கொண்டே போகிறோம். இனி சொல்ல போகிறது வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கும், ஆனால் அதை கட்டாயம் செய்யணும். ஏன்னா அது இதுகள் தான் வருங்காலத்தில், இப்போ இல்லாட்டியும் வருங்காலத்தில் தமிழீழத்துக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இது வழிவகுக்கும். எந்த ஒரு மத ஸ்தலங்கள்லையும் தமிழ் மொழியிலாம் அந்த மதத்தை பற்றி பிரச்சாரம் செய்யணும். அந்த மதத்திட்ட பூசையிலோ என்னமோ தமிழ் மொழியெல்லாம் செய்யணும். உதாரணத்துக்கு இப்போ கோயிலில் வந்து சமஸ்கிருதத்தில் பூஜை செய்யக்கூடாது, தமிழில் தான் செய்யணும். தமிழில் தான் அந்த படிப்பு எழுதுகள் எல்லாம், அதை மத சம்பந்தமான பிரச்சாரங்கள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி சர்ச்லையும் தமிழில் தான் இருக்கணும், இங்கிலீஷ்லையோ வேறு மொழிகள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மொஸ்கிலையும் இந்த அரபிக்கில் இருக்கக்கூடாது, தமிழ் மூலமாக தான் படிப்பிக்கணும். இது எந்த இதுக்கு படிப்பிக்கனாலும் தமிழை சொல்லி தான் அந்த மதத்தை பிரச்சாரம் செய்யணும். தமிழ் மதத்துக்கு விளக்கம் கொடுக்கறது எல்லாமே தமிழில் தான் இருக்கணும் மொழிய ஒரு வேற மொழியில் அரபிக்கு வசனத்தை சொல்லி போட்டு அல்லது சமஸ்கிருத வசனம் சொல்லி போட்டு இதுக்கு விளக்கம் இதுதான்னு சொல்லக்கூடாது. மத இடங்கள்ல தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பிற மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறனால தான் அந்த தமிழுக்கும் மதத்துக்கும் உள்ள அந்த ஒரு பிரிவினை பெருசாகுது. அதை நாங்கள் மாற்றி அமைக்கணும். அதாவது தமிழை வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் ஈவன் மத இடங்கள்ல கூடி. அப்பதான் அந்த தமிழுக்கு மதத்துக்கும் உள்ள அந்த ஒரு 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 உணர்வு ஒன்று வரும். பிள்ளைகளுக்கு சின்னலேருந்து நான் தமிழ் மொழியில தான் மதத்தை படிப்பிக்கிறேன், கற்கிறேன், கடவுளை பூசிக்கிறேன் என்றைக்குள்ள அது ஒரு கூட ஒரு தமிழ் மேலேயும் ஒரு அந்த ஒரு கனெக்ஷன் ஒன்று வரும். இல்லாட்டி வேற மொழியில படிக்க, நான் மதத்துக்கு போய்க்க வேற மொழியில படிக்கிறேன், இங்கே வந்தா வேற மொழியில கதைக்கிறேன், அப்போ அதுக்கும் இதுக்கும் ஒரு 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 தொடர்பே இல்லாமல் ஒரு டிஸ்கனெக்டட் ஸ்டேட்டாக இருக்குது. அதை மாற்றி அமைக்கணும். இப்போவே மதத்துலேருந்து மாற்றினா தான் அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு அது மாறும். எந்த ஒரு மத குருவோ யாரும் There's only one God, அதாவது ஒரே ஒரு கடவுள் தான் என்று சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு இஸ்லாம் மதக்காரர் தான் ஒரே ஒரு கடவுளான்னு சொன்னால் கிறிஸ்தவ மதத்துக்கு ஒரே அவன் கடவுள் இல்லையா? இந்த பிரச்சனையே வருகிறது இதனால தான் தெரியும். அந்த ஒரே ஒரு கடவுள் தான் என்று ஒரு மதக்கால் சொல்லிக்கல, மற்ற மதம் எல்லாம் கடவுள் எல்லாம் கடவுள் இல்லையென்று அந்த இன்ஹெரிட்டன்ட்லி டேக்கன், ரைட்? அப்போ அந்த இது இல்லாமல் இருக்கணும் என்றால் எந்த மத குருமாரும் சொல்லக்கூடாது there's only one God, எங்கட காட் தான் கடவுள் தான் கடவுள் என்ற மாதிரி கதையே கதைக்கக்கூடாது. அப்படி கதைச்சா அது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக்கணும். மத சம்பந்தமான இலச்சினைகளை வேற எங்கேயும் பாவிக்கக்கூடாது. இப்போ பிரான்ஸ்லேயோ அல்லது கனடாவில் கியூபெக் மாகாணத்தில் சட்டம் கொண்டு வந்த மாதிரி எந்த ஒரு அரசு அலுவலகத்திலேயோ அல்லது அரச ஊழியர்கள் வந்து மத சம்பந்தமான இலச்சினையை அணியக்கூடாது. உதாரணத்துக்கு திருநூறு பூசக்கூடாது, அல்லது புர்காவோ ஹிஜாப் அணியக்கூடாது, குருஸ் மாதிரி தோடோ என்னமோ அப்படி ஒன்று அணியக்கூடாது. இதுகளெல்லாம் அணியக்கூடாது. ஆனால் முதலே சொன்ன மாதிரி பொட்டு, சாரி கட்டுறது, தாலி கட்டுறது, தோடு நோமலான தோடு போடுறது, இதெல்லாம் ஒரு தமிழற்ற பண்பாடு, தமிழற்ற பாரம்பரியத்தை நாங்கள் அதை மெயின்டைன் பண்ண என்கரேஜ் பண்ணுவோம். முக்கியமாக அந்த ரெட் கிராஸ் அண்டு ஆம்புலன்ஸ் வண்டிகளில் போடுறது பாவிக்கூடாது. ஏன்னா அதான் அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் உங்களுக்கு அவசரம்ண்டா ஜீசஸ் வருவார் காப்பாத்தன்ற மாதிரி ஒரு சிம்பலைஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த ரெட் கிராஸை போடப்பட்டது. அது மாற்றணும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ நாடுகளில் ரெட் கிராஸ் இருக்கும், அரபிக் கண்ட்ரிகளுக்கு போனீங்கன்னா அங்கே பிறதான் இருக்கும். ஏன்னா அவங்க தங்கட இதை போட்டிருக்கணும். அதை இல்லாம ஆக்கணும். இந்த தமிழ் நிலத்தில் அப்படி மத சிம்பிளே இல்லாமல் இருக்கணும். அப்போ வேற ஒரு சிம்பிள் என்னன்னு தெரியாது, ஆனால் அதை உருவாக்கணும்.